எல்லோருக்கும் வணக்கம். நாம் நேற்றுக்கு பார்த்த ஆறாவது வகுப்புகளில் தாவரங்களின் உலகம் பாடத்திலேருந்து இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்கலாம். தாவரத்தண்டின் மென்மையான வெளிப்பகுதி டேஷ் எனப்படும். தாவரத்தண்டின் மென்மையான வெளிப்பகுதி மென்கட்டை எனப்படும். அடுத்து வாழை நார் என்பது டேஷ் நார் ஆகும். வாழை நார் என்பது தண்டு நார் ஆகும். வாழை நார் என்பது தண்டு நாராகும். அடுத்து புதினாவின் டேஷ் நறுமணப் பொருளாக பயன்படுகிறது. புதினாவின் இலை நறுமணப் பொருளாக பயன்படுகிறது. அடுத்து செரிமான கோளாறுகளை தீர்ப்பது எது அப்படின்னா இஞ்சி. செரிமான கோளாறுகளை தீர்ப்பது இஞ்சி. அடுத்து ஆறாம் வகுப்பில் இரண்டாவது பாடத்தை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். உணவு முறை அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடைந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். எல்லாருக்குமே குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நிறைய வினா விடைகள் போஸ்டிங் செய்ய இருக்கிறேன். எல்லோரும் படித்து பயன்பெற வேண்டுகிறேன். நம்ம தொடர்ச்சியாக உணவு முறை பாடத்தில் உள்ள வினா விடை பார்க்கலாம். ரிக்கட்ஸ் டேஷ் குறைபாட்டு நோய். ரிக்கட்ஸ் என்பது வைட்டமின் டி குறைபாட்டு நோய். ரிக்கட்ஸ் என்பது வைட்டமின் டி குறைபாட்டு நோய். அடுத்து டேஷ் சூரிய ஒளியின் உதவியுடன் தோலில் தயாரிக்கப்படுகிறது. வைட்டமின் டி சூரிய ஒளியின் உதவியுடன் தோலில் தயாரிக்கப்படுகிறது. அடுத்து இரத்த சோகை டேஷ் சத்து குறைபாட்டால் ஏற்படுகிறது. இரத்த சோகை இரும்பு தோலில் சத்து குறைபாட்டால் ஏற்படுகிறது. அடுத்து சாருணி உணவூட்டம் கொண்டது எதனால்? சாருணி உணவூட்டம் கொண்டது காளான் குறைபாட்டினால். அடுத்து எலும்புகளை வலுப்படுத்த பயன்படுவது எது அப்படின்னா கால்சியம். எலும்புகளை வலுப்படுத்த பயன்படுவது கால்சியம். அடுத்து உடல் இயக்க செயல்களை ஒழுங்குபடுத்துவது எதுனா தாது உப்புகள். உடல் இயக்க செயல்களை ஒழுங்குபடுத்துவது தாது உப்புகள். அடுத்து பாலில் அதிகம் காணப்படுவது எது அப்படின்னா கால்சியம். பாலில் அதிகம் காணப்படுவது கால்சியம். அடுத்து அனைத்துண்ணி எது? அனைத்துண்ணி என்பது காகம். அடுத்து வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னா ஸ்கர்வி. வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் ஸ்கர்வி. அடுத்து புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னா மராஸ்மஸ். புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய் மராஸ்மஸ். அடுத்து வளர்ச்சி அளிக்கும் ஊட்டச்சத்து எது அப்படின்னா புரதங்கள். வளர்ச்சி அளிக்கும் ஊட்டச்சத்தின் பெயர் என்ன அப்படின்னா புரதங்கள். அடுத்து உடல் வெப்பத்தை ஒழுங்குபடுத்தும் ஊட்டச்சத்து எது அப்படின்னா நீர். உடல் வெப்பத்தை ஒழுங்குபடுத்தும் நீர், மன்னிக்கவும், உடல் வெப்பத்தை ஒழுங்குபடுத்தும் ஊட்டச்சத்தின் பெயர் நீர். அடுத்து ஊட்டச்சத்துக்களில் ஆற்றல் அளிப்பது எது அப்படின்னா கொழுப்பு. ஊட்டச்சத்துக்களில் ஆற்றல் அளிப்பது எது அப்படின்னா கொழுப்பு. அடுத்து தானிய வகை உணவு எடுத்துக்காட்டு என்னென்னா கம்பு. தானிய வகை உணவுக்கு எடுத்துக்காட்டு கம்பு. அடுத்து பாலின் இறையிலுள்ள நீரின் அளவு எவ்வளவு சதவீதம் இருக்கிறது அப்படின்னா 87%. பாலின் இறையிலுள்ள நீரின் அளவு வந்து 87%. அடுத்து காளான் உணவில் உள்ள நீரின் சதவீதம் எவ்வளவு அப்படின்னா 92. காளான் உணவில் உள்ள நீரின் சதவீதம் வந்து 92. அடுத்து தானிய வகை உணவில் அடங்கியுள்ள அமிலம் எதுனா போலிக் அமிலம். தானிய வகை உணவில் அடங்கியுள்ள அமிலம் வந்து போலிக் அமிலம். அடுத்து அதிக புரதம் அடங்கியுள்ள உணவு என்ன அப்படின்னா பருப்பு வகை உணவு. அதிக புரதம் அடங்கியுள்ள உணவு வந்து பருப்பு வகை உணவு. அடுத்து கோழி இறைச்சியில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்தின் பெயர் என்னென்னா புரதம். கோழி இறைச்சியில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்தின் பெயர் வந்து புரதம். அடுத்து முன் கழுத்து கழலை எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது? முன் கழுத்து கழலை எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறதுனா அயோடின். அடுத்து தற்காப்பு ஊட்டச்சத்து முறையை கொண்டது எதுனா யூக்ளினா. தற்காப்பு ஊட்டச்சத்து முறையை கொண்டது வந்து யூக்ளினா. அடுத்து பிற சார்பு ஊட்டச்சத்து முறையை கொண்டது எதுனா கஸ்கியூட்டா. பிற சார்பு ஊட்டச்சத்து முறையை கொண்டது வந்து கஸ்கியூட்டா. அடுத்து இறந்து போன தாவர விலங்கு பொருள்களை மக்கச் செய்து அவற்றின் ஊட்டத்தை உறிஞ்சி வாழ்வது எதுனா சாருண்ணி. இறந்து போன தாவர விலங்கு பொருள்களை மக்கச் செய்து அவற்றின் ஊட்டத்தை உறிஞ்சி வாழ்வது வந்து சாருண்ணி. அடுத்து வைட்டமின் பி குறைவால் ஏற்படும் நோய் எது அப்படின்னா பெரிபெரி. வைட்டமின் பி குறைவால் ஏற்படும் நோயின் பெயர் வந்து பெரிபெரி. அடுத்து பூச்சி உண்ணும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா யூட்ரிக்ளோரியா. பூச்சி உண்ணும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு யூட்ரிக்ளோரியா. கத்தரிக்காயில் உள்ள அமிலம் எது அப்படின்னா ஆக்சாலின் அமிலம். கத்தரிக்காயில் உள்ள அமிலத்தின் பெயர் ஆக்சாலின் அமிலம். அக ஒட்டுண்ணி எது அப்படின்னா உருளைப்புழு. அக ஒட்டுண்ணி வந்து உருளைப்புழு. அடுத்து உணவை கடத்தவும் உடல் வெப்பத்தை ஒழுங்குபடுத்துவதும் பயன்படுவது எது அப்படின்னா நீர். உணவை கடத்தவும் உடல் வெப்பத்தை ஒழுங்குபடுத்துவதும் பயன்படுவது எதுன்னா நீர். அடுத்து வளர்ச்சி தடைபட்டு உப்பிய வயிறு, கை மற்றும் கால்களில் வீக்கம் போன்ற அறிகுறிகளுடன் காணப்படும் நோய் வந்து குவாசியோர்கள். வளர்ச்சி தடைபட்டு உப்பிய வயிறு, கை மற்றும் கால்களில் வீக்கம் போன்ற அறிகுறிகளுடன் காணப்படும் நோய் குவாசியோர்கள். அடுத்து இரத்த சோகைக்கு காரணமான தாதுப்பு எது அப்படின்னா இரும்பு. இரத்த சோகைக்கு காரணமான தாதுப்பின் பெயர் வந்து இரும்பு. மராஸ்மஸ் குறைபாட்டு நோய்க்கு காரணமான ஊட்டச்சத்து எதுனா புரதம். மராஸ்மஸ் குறைபாட்டு நோய்க்கு காரணமான ஊட்டச்சத்து வந்து புரதம். அயோடின் தாதுப்பு குறைவினால் தோன்றும் நோய் எதுனா முன்கழுத்து கழலை. அயோடின் தாதுப்பு குறைவினால் ஏற்படும் நோயின் பெயர் வந்து முன்கழுத்து கழலை. அடுத்து ஒளிச்சேர்க்கை நிகழ தேவையான வாயு எதுனா ஒளிச்சேர்க்கை நிகழ தேவையான வாயுவின் பெயர் வந்து கார்பன் டை ஆக்சைடு.
ஒளிச்சேர்க்கை நிகழ தேவையான வாயு கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து வெல்லத்தில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்தின் பெயர் என்ன? இரும்புச்சத்து. வெல்லத்தில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்தின் பெயர் வந்து இரும்புச்சத்து. அடுத்து நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு வந்து ஆறாம் வகுப்பில் மூணாவது பாடத்திலேருந்து நம்ம பார்க்கலாம். பாடத்தின் பெயர் வந்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இதில் உள்ள வினாவிடை வந்து நமக்கு நாளைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். Thank you.